ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வாத்துக்கறி வீடியோ தான் பார்க்கலாம் வாங்க. தாச்சியில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஒரு நாலு தக்காளி பழத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை எண்ணெயில் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயில் ஒரு முக்கால் பாகத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சக்தி சிக்கன் மசாலா தூளும் போட்டுக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு சாந்தாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் கொ இந்த குழம்புக்கான சீக்ரெட்டும் கூட. நல்லா அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக அரைச்சி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய தாச்சி எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மூணு மலை பூண்டு, அதில் பாதி அளவுக்கு இஞ்சி ரெண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுத அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே வாத்துக்கறியை குக்கரில் விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு தேவையான அளவு உப்பும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் வரும், அது போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டு இந்த வதங்கி வந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அதை எடுத்து நல்லா போட்டு கிளறிக்கங்க. கிளறிட்டு மறுபடியும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும், ஒரு அரை ஸ்பூன். எதுக்கு அப்படின்னா வாத்துக்கறி எப்போவுமே கவிச்ச ஸ்மெல் அடிக்கும், அதுக்காக தான். அப்புறம் இதோட குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போடணும். இது நாங்கள் வீட்டிலேயே அரைச்சது. இதோட வீடியோ வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். இந்த குழம்போட டேஸ்ட்டுக்கு இந்த தூளும் ஒரு காரணம்தான். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் உப்பு கறியிலையும் போட்டிருக்கேன், தக்காளி வெங்காயம் வதக்கும் போதும் போட்டிருக்கேன். அதனால் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவும் தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய தக்காளி, அதையும் இதில் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தேவையான அளவு தண்ணி வச்சு வேக லைட்டாக கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எங்களுக்கு தேங்காய் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் முழுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் எடு அதிலேருந்து எடுத்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், அதனால தான். வேணாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க.
அவ்வளோதான். குழம்ப மூடி வச்சு நல்லா வேக விடலாம். வேக விட்டு எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்தால் தான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நல்லா வாசனையாக இருக்குங்க. நீங்களும் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு கருவேப்பிலை தாங்க ஃபினிஷிங் டச்சு.
மத்தியான சாப்பாடு சமைச்சிருக்கணும்.
ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம காஞ்சது எதுவும் போட்டுறக்கூடாது. பச்சை கருவேப்பிலையை நல்லா தூவி விட்டு நல்லா குழம்போட கலக்கி லாஸ்ட்டாக இறக்கிருங்க. சூப்பராக ஒரு அட்டகாசமான வாத்துக்கறி கிரேவி ரெடி ஆயிருச்சு. நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து இட்லி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி இல்லைன்னா எப்படி, நான் ரேஷன் அரிசியிலேயே அரைச்சி எடுத்த வெண்மையான இட்லி பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். அதையும் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். சும்மா அட்டகாசமாக இருந்தது ரெண்டுக்குமே. புரோட்டா, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த இட்லி வீடியோவோட மாவு அரைக்கிற வீடியோ வந்து ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். எப்படா இட்லி வேகும், எப்படா வாத்துக்கறி கிரேவி ரெடி ஆகும் அப்படின்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்தது ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் தான். அவங்களுக்கு ரொம்ப thank you சொல்லலாம். ஏன்னா இதோட ஃபுல் வீடியோ நான் எடுக்கணும் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், எடுக்கவே முடியல. அழகாக இட்லி வீடியோ, அதுக்கப்புறம் வாத்துக்கறி கிரேவி வீடியோ ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு மூணு இட்லியும் தட்டில் எடுத்து வச்சு குழம்பு அது மேலே நல்லா ஊற்றி கறியோடு எடுத்து கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. எப்படி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத இனிமேல் நீங்களே பாருங்கள்.
ஆ வா, வாத்துகறி வாத்துகறி தான். ம்
யாருக்கெல்லாம் வாத்துக்கறி பிடிக்கும் அப்படிங்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள்.
ம்
யாருக்கெல்லாம் இட்லியோட வாத்துக்கறி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படிங்கிறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.
ம் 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 செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. லைக் பண்ணிடுங்க.